கத்தோலிக்க மக்களை கொன்ற ஜேவிபிக்கு இம்முறை கத்தோலிக்க வாக்குகள் இல்லை என்பதாக தினக்குரல் பத்திரிகை இந்த செய்தியினை கொண்டு வருகிறது. உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதலுக்கு காரணமானவர்களின் தேசிய பட்டியல் தொடர்பில் விசாரணைகள் நடத்துவதாக ஜேவிபி உறுதியளித்துள்ளதை விட கேலிக்கூத்து வேறு ஒன்றும் இல்லை என்ற கருத்தினை அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். அதிலும் கத்தோலிக்க மக்களை கொன்று குவித்த ஜேவிபிக்கு இம்முறை கத்தோலிக்க வாக்குகள் கிடைக்கும் என நம்ப முடியாது என்பதாக அவருடைய கருத்துக்களிலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற செய்திகள் கூறுகின்றன. குறிப்பாக ஜேவிபி தொடர்பில் பிரசன்ன ரணதுங்க கருத்து வெளியிடும் போது கத்தோலிக்க மக்கள் குறித்து நான் மிகுந்த அக்கறையோடு இருக்கிறேன். ஊடகவியலாளர்கள் எழுப்பும் கேள்விகளுக்கு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க பதிலளிக்கும் போது உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் நடந்து என்னுடன் ஐந்து வருடங்கள் ஆகின்றன. மக்கள் விடுதலை முன்னணி அது தொடர்பில் விசாரணை நடத்துவதாக உறுதியளித்துள்ளது என்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டதற்கு இப்படியான பெரிய மூளைக்காரன் யார் என்று அனைவருக்கும் தெரியும். ஜேவிபி இவ்வாறான வாக்குறுதிகளை வழங்கியது நல்லது. ஏனெனில் அவர்களின் தேசிய பட்டியலில் இருந்த இப்ராஹிமின் மூன்று மகன்களும் இதில் தொடர்பட்டு கொல்லப்பட்டன. அதற்கு குழுக்களை நியமித்து விசாரணை நடத்தி நேரத்தை வீணடிப்பதில் அர்த்தமில்லை. இப்ராஹிம் இன்னும் உயிருடன் இருக்கிறார். அவருடைய மகன்கள் ஏன் இப்படி செய்தார்கள் என்று அவரிடம் கேட்க வேண்டும். அதை அவர் நாட்டுக்கு சொல்வார் என்றெல்லாம் சொல்வார் என்றார். எல்லாம் முடிந்துவிடும். உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதலுக்கு காரணமானவர்களை தேசிய பட்டியலில் வைத்துக் கொண்டு விசாரணை நடத்துவதாக கூறும் ஜேவிபி விட கேலிக்கூத்து இந்த நாட்டில் வேறு எதுவும் இல்லை என்று பதிலளித்திருக்கிறார். இன்னும் ஒரு கேள்வி, கத்தோலிக்க வாக்களை பெற்ற போது நீங்கள் எல்லோரும் அவ்வாறு கூறவில்லை, ஜேவிபிக்கு முறை வாக்கு கிடைக்குமா என்ற கேள்வி எழுப்பப்பட்ட போது அதற்கு பதிலளித்த பிரசன்ன ரணதுங்க, ஜேவிபியின் தேசிய பட்டியலில் இருந்த இப்ராஹிமின் மகன்கள் கத்தோலிக்கர்களை கொன்றனர். அப்படியானால் ஜேவிபிக்கு கத்தோலிக்க வாக்குகள் கிடைக்குமா என்ற கேள்வியினை அவர் மறுமுனையில் எழுப்பியிருக்கிறார். sri lanka சுதந்திர கட்சிக்கு என்ன நடக்கும் என்ற கேள்வியும் பிரசன்ன ரணதுங்கோடு கேட்கப்பட்டிருக்கிறது. நான் இன்னும் sri lanka சுதந்திர கட்சியை நேசிக்கிறேன். மைத்ரிபால சிறிசேனை பற்றி நான் முன்னர் கூறியது இன்றும் உண்மையாக இருக்கிறது என்பதாக அவருடைய பதில் வர, இன்னும் ஒரு கேள்வி, இலங்கை சுதந்திர கட்சியின் அதிகாரத்தை நீங்கள் பிடிப்பீர்களா என்ற கேள்விக்கு எங்களுக்கு தேவையில்லை, மக்களை பாதுகாக்கவே நாங்கள் விரும்புகிறோம் என்று பதிலளிக்க, திருமதி சந்திரிகா ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவார் ஆமை, அது பற்றி உங்களின் கருத்து என்ன கேள்விக்கு முன்னாள் அரசு தலைவர்கள் இதனை நாட்டு மக்கள் நாட்டுக்கு செய்தார்கள். திருமதி சந்திரிகா சுனாமி அழுத்தத்தை எதிர்கொண்டார், போரிலிருந்து நாட்டை காப்பாற்றினார். மஹிந்த ஜனாதிபதி மஹிந்த ஜனாதிபதி கோட்டாபய மக்களை கோவிட் நோயிலிருந்து பாதுகாத்தார். பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டையும் மக்களையும் காப்பாற்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே செயற்பட்டு வருகிறார். ஆனால் கத்தி கூச்சல் போட்ட ஜேவிபி தலைவர்கள் ஒவ்வொரு அரசாங்கத்தையும் ஆதரித்தார்கள். நாட்டுக்கு செய்த ஒரு சேவையை சொல்லுங்கள் என்று அவர் பதில் கேள்வியினை எழுப்ப அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்குகளை பத்து கிலோ அரிசியால் காப்பாற்ற முடியுமா என்றும் கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கிறது. நாங்கள் வாக்குகளுக்காக வேலை செய்யவில்லை. இங்கு அனைத்து அரசியல் சித்தாந்தங்களையும் கொண்டவர்கள் உள்ளனர். பொருட்கள் விநியோகத்திற்காக மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்ற கருத்தினையும் அவர் இவர் உறுதிபட தெரிவித்திருக்கிறார். எனவே பொருட்களை வழங்குவதனூடாக மக்களுடைய வாக்களை பெற்றுக்கொள்ள முடியாது என்பது அவருடைய கருத்தாக அமைந்திருக்கிறது.